வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அனைவரின் மீதும் பகவான் மகாதேவரின் ஆசிர்வாதம் நிலைத்திருக்க வேண்டும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு வளர்ச்சி குட்டி நகர் லே அவுட் பகுதியில் சிறப்பு தூய்மை பணியாளர்களை கொண்டு மழைநீர் வடிகால் சுத்தம் செய்யப்பட்டதை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். கோவை மாநகர் பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட ஓம் நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. அதனை மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்வையிட்டார். சென்னை மாநகராட்சி இணையவழி சேவைகள் வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரை நிறுத்தப்படுவதாக அறிவிப்பு. இணையவழி சேவைகளில் பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதாக தகவல். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கோடீஸ்வரர்களிடம் பரிசு பொருள் பெற்ற வழக்கு. டெல் அவிவ் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து நான்கு ஆம்னி பேருந்துகள் மோதியதில் நாற்பத்தி ஐந்து பயணிகள் காயம். முன்னால் சென்ற லாரி ஓட்டுநர் பிரேக் போட்டதால் பின்னால் வந்த பேருந்துகள் மோதி விபத்து. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள செண்பகம்பேட்டை சுங்கச்சாவடியை அகற்ற உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு உத்தரவு. தேசிய நெடுஞ்சாலை விதிகளை மீறி அமைக்கப்பட்டுள்ளதால் நீதிபதிகள் ஆணை. கடன் வாங்க அடமானம் வைத்த விற்பனை பத்திரத்தை தொலைத்ததற்காக வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. வேங்கை வயல் பிரச்சனையில் திமுக அரசால் தீர்வு காண முடியவில்லை என அமித்ஷா கண்டனம். தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை நடைபெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.